தரித்திரம் தரக்கூடிய பொருட்கள் இது நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ நம்மளுடைய இல்லங்கள்லயும் நம்ம கைகள்லயும் அதிகமா பயன்படுத்திட்டு இருப்போம். இந்த பொருட்கள் எல்லாம் பயன்படுத்தாதீங்க, இது இருந்தா உடனே தூக்கி போட்டுருங்க, டிஸ்போஸ் பண்ணிருங்க, இது வேண்டாம் நமக்கு அப்படின்னு என்னென்ன பொருட்கள் இருக்கு, நம்ம என்னென்ன பொருட்களை அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்திட்டு இருக்கோம் அப்படி தவறுதலாக, அது என்ன அப்படின்றத நம்ம இன்னைக்கு Sai Balaji அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம்.
இன்கேஸ் நம்ம வீட்டில் சென்டிமெண்ட்டா இல்லை யாராவது கிஃப்ட் பண்ணாங்க, இல்லை நான் வந்து இந்த ஆடை வந்து எனக்கு இந்த கலர் பிடிக்கும், இந்த டிசைன் பிடிக்கும்னு சொல்லி நிறைய பேர் வச்சிருப்பாங்க. ஆனால் சென்டிமெண்ட் சார், இது வந்து காசு நிறைய புழங்கினது.
கிழிஞ்சு போயிருக்கும். ராசி அது நல்லா சேரும்னு சொல்லுவாங்க.
ஆமா, பேக், ஹேண்ட் பேக்ல இருந்து ஸ்கூல் பேக்ல இருந்து நம்ம ஆஃபீஸ் போற பேக் கூட பாத்தீங்கன்னா கிழிஞ்சு அதுல ஜிப்லாம் போட்டு பின்லாம் வந்து சொந்தமா இருக்கிற உங்களுக்கும் சொல்ல முடியும்.
வந்து சொல்லணும்.
ஸோ இந்த மாதிரி பர்ஸ் இல்லைன்னா அந்த வேலெட், இந்த மாதிரி பர்ஸ், இந்த மணி பர்ஸ், பேகு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க தூக்கி போட்டு அவங்க யூஸ் பண்ணக்கூடிய இன்னர்ஸ் இல்லை வந்து பாத்தீங்கன்னா கறி துணியவே வந்து பாத்தீங்கன்னா அது மாதிரி தான் வச்சிருப்பாங்க.
பாவாடை அதுதான் ரொம்ப உண்மை.
பனியன் தான் கறி துணியா இருக்கு நிறைய வீட்டுல.
உண்மைதான்.
எங்க அப்பாவோட பனியன் எனக்கு ஓட்ட ஓட்டே ஆயிடுச்சு, அதான் வச்சிருக்கேன். அந்த மாங்கல்ய கயிறு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேரு அது என்ன கலர்னே தெரியாத அளவுக்கு மாறி போய் அழுக்கா அப்படி போட்டுட்டு இருப்பாங்க.
கரையில்னு இருக்கும்.
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தரித்திரம் தரக்கூடிய பொருட்கள். இது நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ நம்மளுடைய இல்லங்கள்லயும் நம்ம கைகள்லயும் அதிகமா பயன்படுத்திட்டு இருப்போம். இந்த பொருட்கள் எல்லாம் பயன்படுத்தாதீங்க, இது இருந்தா உடனே தூக்கி போட்டுருங்க, டிஸ்போஸ் பண்ணிருங்க, இது வேண்டாம் நமக்கு அப்படின்னு என்னென்ன பொருட்கள் இருக்கு, நம்ம என்னென்ன பொருட்களை அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்திட்டு இருக்கோம் அப்படி தவறுதலாக, அது என்ன அப்படின்றத நம்ம இன்னைக்கு Sai Balaji அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம் ஜி.
வணக்கம் சார். ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. சொல்லுங்க ஜி, என்ன பொருளை நம்ம அப்படி தவறுதலா பயன்படுத்திட்டு இருக்கோம், இதெல்லாம் தரித்திரம் நிறைஞ்ச பொருள் வேண்டாம் தூக்கி போட்டுருங்கன்னு நீங்க எதெல்லாம் சொல்லுவீங்க?
வாழ்க்கையில தத்திரம் கொடுக்கும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ வச்சிருக்கக்கூடிய சில பொருட்கள், சென்டிமெண்டா வச்சிருக்க பொருட்கள், நம்ம விரும்பி வாங்கி நம்மளே வந்து நமக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா முதல் வந்து ஆடை தான் சொல்லுவாங்க. இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிழிஞ்சு போன ஆடையை நிறைய பேர் விரும்பி வாங்குறாங்க.
அதுவே ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சுல்ல.
ஆமா, ஃபேஷனா நம்மளோட கோவிலுக்கும் சரி ஷாப்புக்கும் சரி ஒரு 2 பேரை நான் பார்த்து நானே அட்வைஸ் பண்ணியிருக்கேன். அது கேட்கும்போது எனக்கும் ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு தடவை என்ன ஆச்சுன்னா, ஒரு கஸ்டமர் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க பேண்ட் வந்து கிழிஞ்சு இருந்துச்சு. நான் கேட்டேன், வரும்பொழுது கீழே கீழே விழுந்துட்டீங்களா அப்படின்னு. இல்லை இல்லை சார், இது this is fashion, I am coming from SRM college அப்படின்னாங்க. SRM college ஏமா கிழிஞ்சு போன பேண்ட் போட்டிருக்க அப்படின்னா, இது 3000 பக்ஸ், 3000 ரூபாய், 3000 ரூபாய் கொடுத்து முட்டி 2 முட்டி நல்லா கிழிஞ்சு போச்சு, இந்த தொடை பகுதி அந்த மாதிரி கிழிஞ்சு போச்சு.
கிழிஞ்சதை போட்டு
ஸோ இந்த மாதிரி ஆடை அணியறதுனால என்ன ஆகும்னா நம்மளை தேடியே அந்த தரித்திரம் வந்து உக்காந்துரும்.
வந்துரும்.
ஸோ அந்த காலத்துல ஆடை வந்து நம்ம உடம்பு வெளியே தெரியக்கூடாது, தச்சு அதை போடுவாங்க. அந்த மாதிரி கிழிஞ்ச ஆடையை வந்து தச்சே போடக்கூடாது. ஸோ இன்கேஸ் நம்ம வீட்டில் சென்டிமெண்ட்டா இல்லை யாராவது கிஃப்ட் பண்ணாங்க, இல்லை நான் வந்து இந்த ஆடை வந்து எனக்கு இந்த கலர் பிடிக்கும், இந்த டிசைன் பிடிக்கும்னு சொல்லி நிறைய பேர் வச்சிருப்பாங்க. ஆனால் கிழிஞ்சு போயிருக்கும், அதை வந்து தச்சு வச்சிருப்பாங்க. அதே மாதிரி இறந்தவங்களோட ஆடை இருக்கும்.
ட்ரெஸ். ஆமா.
அது கண்டிப்பா நமக்கு வந்து தத்ரத்தை கொடுக்கும். இது வரையும் யாரும் சொல்லாத ஒரு விஷயம் என்னன்னா, இறந்தவங்களோட ஆடை, அதாவது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, குழந்தை இந்த மாதிரி வச்சிருப்பாங்க. இப்ப நான் சமீபத்துல கூட ஒருத்தவங்களுக்கு ஃபேஸ் ரீடிங் பார்க்கும்பொழுது அவங்களோட குழந்தையோட ஆடை, அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வயசுல அந்த குழந்தை இறந்து போயிருக்கு, ஒரு வயசுக்கு ட்ரெஸ் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு 2 குழந்தை பிறந்துச்சு. இப்போ அந்த பசங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 25 26 வயசு இருக்கிறாங்க.
ம். ஓ!
அது சென்டிமெண்ட்டா அதை எடுத்து வீட்டுல வச்சிருக்காங்க.
ம், ம்.
அந்த பசங்களுக்கு குழந்தை பிறந்தா போடுறேன் நான் சொன்னேன், ஏமா அதை தூக்கி முதல்ல இல்லாதவங்களுக்கு கொடுத்துருங்க, இல்லையா எடுத்துட்டு போய் கடல்ல போட்டுவிடுங்க, அது வெளியில தள்ளினா கூட இது ஆயிடும் அப்படின்னு.
போடலாம். ம், ம், ம்.
இது என்ன ஆகும்னா, அந்த அப்பான்னு சொல்லுவாங்க, அந்த குழந்தைக்கு அதை போடணுன்ற ஆசையில இவங்க எடுத்து வைக்கிறாங்க. அந்த குழந்தைக்கும் அந்த ஆசை இருக்கும். அந்த ஏக்க எண்ண அலைகளும் அந்த நெகட்டிவ் வைப்ஸ் என்ன ஆகும்னா இவங்களை வந்து வாழ விடாது. ஸோ இது ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் பர்ஸ், அந்த காசு எடுக்கும் போது நம்ம பார்ப்போம், அந்த பர்ஸ் பாத்தீங்கன்னா பிஞ்சு போய் கந்தலா இருக்கும்.
கந்தர்வ கோலமா இருக்கும்.
ஸோ சென்டிமெண்ட் சார், இது வந்து காசு நிறைய புழங்கினது.
ராசி அது நல்லா சேரும்னு சொல்லுவாங்க.
ஆமா, பேக், ஹேண்ட் பேக்ல இருந்து ஸ்கூல் பேக்ல இருந்து நம்ம ஆஃபீஸ் போற பேக் கூட பாத்தீங்கன்னா கிழிஞ்சு அதுல ஜிப்புலாம் போட்டு பின்னெல்லாம் குத்தி வச்சிருப்போம்.
ஆமா. ம்.
இது என்னன்னா நம்மள அறியாமலே சென்டிமெண்ட்டை நம்ம கொண்டு போறோம். ஆனா அது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா ஒரு கட்டத்துல தத்ர நிலையை தான் கொடுக்கும். ஸோ அதே மாதிரி வேற பேக் வாங்கலாம், அதுல வந்து பாத்தீங்கன்னா நல்ல வைப்ரேஷன்ஸ் தரக்கூடிய பொருட்களை நீங்க வச்சுக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து நான் வந்து காலேஜ் படிக்கும் பொழுது எனக்கு ஒரு வேலட் ஒன்று வாங்கி கொடுத்தாங்க. அந்த வேலட் வந்து பாத்தீங்கன்னா இப்படி இந்த பிரசவம் வரக்கூடிய லேடி மாதிரி உப்பிட்டு இருக்கும், உள்ளேயே வைக்க முடியாது.
ம்.
எதனால அதில் அவ்வளோ நிறைய யந்திரம், அந்த கிஃப்ட் கொடுக்குற பொருள்லாம் உள்ளே வச்சு இல்லை கிழிஞ்சு போச்சு. ஆனால் சென்டிமெண்டா இருக்குன்னு சொல்லி வச்சு குரு பார்த்தா பட்டு நடிச்சிட்டு என்ன அது இது என்ன தூக்கி போட நீ, ஐயோ குருதேவா அதில் உள்ள எல்லா பொருளையும் எடுத்து வச்சுட்டு வேற பேக் கொடுத்துட்டேன்.
ம். ம். <laughs> ம், ம்.
ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா மாற்றம் தான் இருக்குது. ஸோ அதை தான் நான் வந்து சொந்தமாக இருக்கிற உங்களுக்கும் சொல்ல முடியும்.
சொல்லணும்.
ஸோ இந்த மாதிரி பர்ஸு இல்லைன்னா அந்த வேலெட், இந்த மாதிரி பர்ஸு, இந்த மணி பர்ஸு, பேகு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் தூக்கி போட்டுருங்க.
ம்.
அதுக்கடுத்து வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த பழைய ட்ரெஸ்ஸை தான் வந்து துடைக்கிற துணியாவே போட்டுருவாங்க.
ஆமா. அது சொல்லணும்.
வீட்டில் Welcome அப்படின்னு போட்டு ஒரு மேட்டு போடுறதுலாம் ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, இது நல்ல ஈர உரியுதுங்கன்னு சொல்லிட்டு அவங்க யூஸ் பண்ணக்கூடிய இன்னர்ஸ் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கறி துணியவே வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி தான் வச்சிருப்பாங்க.
ம். ம். பாவாட அதுதான் ரொம்ப உண்மை, உண்மை.
பனியன் தான் கறி துணியா இருக்கு நிறைய வீட்டில்.
<laughs> உண்மதான்.
எங்க அப்பாவோட பனியன் ஓட்ட ஓட்டே ஆயிடுச்சு, அதான் வச்சிருக்கேன்.
ம்.
அந்த காஃபி போடுறேன்னு அதுல இது பண்ணாங்க.
டக்குன்னு புடிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். காட்டன் கிளாத்தா இருக்குன்னு யோசிப்பாங்க.
ஆமா, காட்டன் கிளாத்து பிழிஞ்சுக்கலாம், இது என்னங்க கறி துணி தானே அப்படின்னு சொல்லி ரெண்டா கிழிச்சிருவாங்க. இந்த பனியன்னு தெரியாது, துணி பார்த்தாலே தெரியும்.
ம். ம். ம்.
ஸோ இதுக்கு நீங்க வேஸ்ட்டுன்னு நீங்க கடையில கேட்டீங்கனாலே நிறைய கிடைக்கும். நீங்க அந்த துணியெல்லாம் ஸ்டிச் பண்றாங்க இல்லைங்களா, அப்போ வேஸ்ட் வருது இல்லைங்களா, அதுல இருந்து நீங்க எடுத்துக்கலாம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி பழைய கந்தல் ஆடைகளை வந்து நீங்க வந்து வீட்டுல கறி துணியாவோ இல்லை சாமி துடைக்கிற துணியாவோ இந்த மாதிரி நிறைய பேர் யூஸ் பண்றாங்க. இந்த சாமி வேஷ்டி கட்டுவாங்க, சபரிமலைக்கு போனதுங்க அது கிழிஞ்சிச்சுங்கன்னு சொல்லி அதை மட்டும் பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா கட் பண்ணி வச்சுப்பாங்க.
ம், ம். ஆமா, ஆமா. அத வந்து கட் பண்ணி வச்சிருப்பாங்க. கரெக்ட்.
இது வந்து நீங்க நார்மலா ஏதாவது வேலை செய்றீங்க, அதை துடைக்கிற துணியா யூஸ் பண்ணிக்கலாமே தவிர்த்து வீட்டுல கறி துணியாகவோ இல்ல சாமி ரூமை துடைக்கிற துணியாவோ யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய வீட்டுல நாங்க பூஜைக்கு போறதுனால இது பார்த்தது.
ம். தெரியுது. <chuckles>
ஆமா, கண்டிப்பா. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா மாங்கல்யம், அந்த மாங்கல்ய கயிறு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேரு அது என்ன கலர்னே தெரியாத அளவுக்கு மாறி போய் அழுக்கா அப்படி போட்டுட்டு இருப்பாங்க.
கரையில்னு இருக்கும்.
அந்த மாதிரி இல்லாம ஒரு குறிப்பிட்ட இடைவேளையில நீங்க அந்த மாங்கல்யத்தை வந்து மாத்தணும். அந்த கயிறு வந்து மாத்தி அழகா மஞ்சள் தேய்ச்சி மங்களகரமா நீங்க அதை வந்து வைக்கணும். ஸோ அதை வைக்கிறதுனாலேயே நிறைய தத்ரங்கள் வந்து விலகும்.
விலகும்.
அதே போல கால் மெட்டி வந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா போட்டு நல்லா தேஞ்சு போயிருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா நல்ல தேய்மானமா இருக்கும். எங்க வீட்டுக்காரர் கல்யாணம் பண்ணும்போது போட்டது தம்பி இப்போதுதான் அப்படின்னுவாங்க. ஸோ அதையுமே வந்து மாத்தி கரெக்டாக வச்சுக்கிடணும்.
மாத்தணும்.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கால் கொலுசு, லேடிஸ்க்கு வந்து கால் கொலுசு வந்து போடணும். அது மாதிரி கைகளில் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கயிறு கட்டுவாங்க. இந்த யோகி பாபு கட்டுற மாதிரி கட்டிடுவாங்க ஃபுல்லா.
ஆமா, வரிசையா கயிறா இருக்கும்.
இது சாமி விஷயம், நீங்க வந்து எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னுவாங்க. அப்படி கிடையாதுங்க. ஒரு கயிறு, அதுக்கு பேர் வந்து காப்பு கயிறுன்னு பேர். காப்புனா பாதுகாக்கிற ஒரு இதுன்னு வச்சுக்கோங்களேன். அதோட தன்மை 48 நாள் தான். 48 நாளைக்கு ஒரு தடவை நீங்க கட் பண்ணி கட் பண்ணி வேற கயிறு மாத்திக்கோங்க. அல்லது நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த காசி கயிறுன்னு ஒண்ணு இருக்கும். அது வந்து தடிமனா இருக்கும். அதோட வேலிடிட்டி பீரியட் எல்லாத்துக்கும் ஒரு வேலிடிட்டி இருக்கு. இப்போ ஒரு விநாயகர் சிலை பிரதிஷ்டை பண்ணோம்னா அது அஷ்டபந்தனம் பண்ணிருக்கோம்னா ஒரு வருஷம் இது இப்போ பண்ணியாச்சுன்னா இதுக்கப்புறம் 12 வருஷத்துக்கு அப்புறம் அதை வந்து பாத்தீங்கன்னா மாத்தணும்.
கும்பாபிஷேகம் பண்ணணும்.
அந்த அஷ்டபந்தனம்லாம் எடுத்து வேற அஷ்டபந்தனம் சாத்தி கலச நிப்பாடி அந்த கலச ஜலத்தை வந்து அவருக்கு ஊற்றணும். இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவை கணபதி ஹோமம் பண்ணி அந்த கணபதி ஹோமத்தோட அந்த கலச ஜலத்தை எடுத்து வந்து ஊற்றணும். அதே போலதான் கைகளில் போடக்கூடிய அந்த ஸ்டோன்ஸா இருக்கட்டும், இல்லைன்னா ரக்ஷையா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதுக்கேற்ற வேலிடிட்டி பீரியட் மாதிரி நீங்க மாற்றணும். இப்போ நம்ம கிட்ட இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வந்து வாங்குறாங்க அப்படின்னு சொன்னோம்னா எல்லாத்துக்கும் கிளென்சிங் ஆயில் கொடுக்குறோம், இல்லைன்னா அது வைக்கக்கூடிய அந்த செலனைட் பிளேட் கொடுக்குறோம். இதெல்லாம் ஏன் கொடுக்குறோம்னா அது கிளென்ஸ் பண்ணும். இல்லைன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவ் வைப்ஸ் பிடிச்சி இதுலையும் நமக்கு தத்ர நிலைகளை கொடுக்கும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கிழிஞ்ச போன நோட்டுகளை கூட வச்சிருப்பாங்க. ஸோ என்னோட குரு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க சென்டிமெண்ட்டாக எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டு காசு வச்சிருப்பாங்க. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு குரு சொல்ல, என்னப்பா நீ எப்போ பார்த்தாலும் இந்த காசு வச்சு வேஸ்ட்டாக போயிடுது அப்படின்னு.
அந்த காசை வைக்கிறேன்.
ஸோ அந்த மாதிரி நோட்டுகளையும் நம்ம வந்து வச்சிருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நோட்டுகளையும் நீங்கள் இது பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ நம்மளால என்னென்ன மாற்ற முடியுமோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாற்றும் பொழுது நல்ல மாற்றங்கள் இருக்கும். ஸோ நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பாசிட்டிவ் வைப்ஸ் தரக்கூடிய செடிகள் வைக்கிறது, நல்ல நறுமணம் தரக்கூடிய விஷயங்கள் வைக்கிறது, பூஜை ரூமை வந்து சுத்தமாக வைக்கிறது, கல்லுப்பை வந்து பீங்கான் ஜாடியில், இப்போ பீங்கான் ஜாடிலாம் நிறைய வீட்டில் உடஞ்சிருக்கும், அந்த மண் பட்டினம் பானைலாம் உடஞ்சிருக்கும்.
ஆமா,
பொங்கல் வச்சுட்டு அந்த பொங்கல் பானையை தூக்கி போடாமல் கழுவி ஓரமாக வச்சிருப்பாங்க, ஏதோ ஒன்று வந்து உடஞ்சிருக்கும்.
உடஞ்சிரும்.
ஸோ இந்த மாதிரி பொருட்களை உடஞ்சி போனது இப்போ எப்படி வீடுகளில் வந்து இன்ஸ்பெக்ஷன் வராங்க பாருங்க, எங்க வீட்டில் வந்து தண்ணி நிற்குதா, அதில் கொசு முட்டை போடுது, அந்த மாதிரி நம்ம வீடை சுற்றி பாருங்க. டயரோ இல்லை தேவையில்லாத அது அடாசு அடையக்கூடாது. அடாசுனா அந்த மாதிரி தேவையற்ற பொருட்களை அடைச்சு வைக்கக்கூடாது. தேவையில்லாத பொருளை அப்பப்போ டிஸ்போஸ் பண்ணி அந்தந்த பொருளை ஒவ்வொரு இடத்துல மாத்தி மாத்தி வச்சு பாருங்களேன், அதுக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்கு. ஸோ அந்த மாதிரி மாத்தி பாருங்க, உங்க வாழ்க்கை சிறப்பானதா மாறும்.
சிறப்பு, சிறப்பு. ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான தகவலா இன்னைக்கு SRISHTI OLI சொந்தங்களுக்கு Sai Balaji அவர்கள் கொடுத்திருக்காங்க. நிச்சயமா இதை எல்லாருமே பின்பற்றுங்க. நமக்கு தேவை இல்லை, 48 டேஸ் அந்த பொருள் வீணா போயிடுச்சு அப்படின்னா அதை இமீடியட்டா தூக்கி போட்டுட்டு வேற ஒரு நல்ல பொருளா வாங்கி பயன்படுத்துங்க. காசு இல்லையே அப்படின்னு நம்ம சொல்றதை விட இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல மாற்றங்கள் கொண்டு வரும்பொழுது பணம் தானாக வரும். ஸோ இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல சிருஷ்டி ஒளியிலிருந்து Sai Balaji அவர்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.